காஞ்சி பெருந்தேவி தாயாரின் தாளினை பணிந்து ஆசீர்வாதம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பது வள்ளுவர் வாக்கு. செல்வத்தின் பிறப்பிடமாக விளங்கி தன்னை துதிக்கும் அனைவருக்கும் வாரி வழங்குபவள் அன்னை மகாலட்சுமி. தன்னை துதிக்கும் பக்தர்களுக்கு செல்வச் செழிப்பை அருள்வதற்காகவே சீனிவாச பெருமாள் தன் மார்பில் அன்னை மகாலட்சுமியை தாங்கி தரிசனம் கொடுக்கிறார். இத்தகைய சிறப்புகளை கொண்ட திருமகளின் அருள் வேண்டாதவர்கள் இல்லை. அன்னையின் அருளை எளியவர்களுக்காக சொந்தமாகவே ஆச்சாரியர்கள் தோன்றி பல தோத்திரங்களை அருளி செய்திருக்கிறார்கள். தன் வீட்டு வாசலில் துவாதசி நாளில் பிச்சை கேட்டு வந்து நின்ற ஆதிசங்கருக்கு தன் வசம் இருந்த ஒரே நெல்லிக்கனியையும் தானமாக கொடுத்துள்ளாள் ஒரு ஏழை பெண். தனக்கில்லாத நிலையிலும் பிறருக்கு உதவும் அவளின் நிலையைக் கண்டு வருந்திய ஆச்சாரியர் ஒரு கணத்திலே அன்னை மகாலட்சுமியை துதித்து போற்ற ஆரம்பித்தார். அன்னை மனம் இறங்கி பொன்மழை பொழிந்தால் பொன்னே மழையாக பொழிந்தார். கனகதாரா ஸ்தோத்திரம் என்ற அந்த துதி பெயர் பெற்றது. அதேபோல் அன்னை மனமிறங்கிய மற்றொரு நிகழ்வு காஞ்சி மாநகரத்தில் நம்ம நாட்டில் உள்ள முக்கிய புண்ணியத்தலங்களான அயோத்தி, மதுரா, மாயா, காசி, அவந்தி, காஞ்சி, துவாரகா ஆகிய 7 நகர்களில் காஞ்சியே முக்கியமிடமான சிறப்பினை உடையது. இதையே முக்தி தரும் நகரில் முக்கியமாம் காஞ்சிதனில் என்று காஞ்சி மாநகரின் பெருமையை புகழ்வார் தேசிகர். திரும்பவும் திசையெங்கும் திருக்கோயில்களே காட்சியளிக்கும் காஞ்சி மாநகரில் முக்கியமான ஒரு தலம் வரதராசனாக எழுந்தருளி தரிசனம் கொடுக்கும் பேரருளாளன் திருக்கோயிலாகும். இத்தலத்தில் அன்னை புரிந்த அற்புதங்கள் அநேகம். அவற்றுள் வேதாந்த தேசிகரின் வேண்டுதலை ஏற்று பொன்மழை பொழிந்தாள் தாயார். வேதாந்த தேசிகர் 1268ஆம் ஆண்டு தூப்பல் என்ற கிராமத்தில் அவதரித்தார். பெருமாளின் மீது பெரும் பக்தி கொண்டவர். தன் வாழ்வில் செல்வத்தின் பின்னே செல்வதில்லை என்னும் பெரும் வைராக்கியம் கொண்டவர். வேதாந்த தேசிகரை அறிந்தவர்கள் அவரின் வறுமையை போக்க விரும்பி அவருக்கு பிச்சை இடும்போது அரிசியோடு சில பொற்காசுகளையும் இடுவர். பிச்சை முடிந்து வீடு திரும்பிய தேசிகர் அரிசியில் பொற்காசுகள் இருப்பதைக் கண்டு முகம் சுளித்து அதை தொடக்கூட விரும்பாமல் குச்சி ஒன்றை எடுத்து காசுகளை தள்ளிவிடுவாராம். அந்த அளவுக்கு செல்வத்தின் மீது ஆசை இல்லாமல் இருந்தார் மகாதேசிகன். அவருக்கு அருள் செய்ய வேண்டும் என்று தாயுள்ளத்துடன் காத்திருந்தார் பெருந்தேவி தாயார். அதற்கான தருணம் வந்தது. ஒரு அந்தண இளைஞன் தன் திருமணத்துக்காக செல்வமில்லாமல் தவித்து கொண்டிருந்தான். காஞ்சி மாநகர் வீதிகளில் அவனை தனக்கு தானமிடும் அளவுக்கு செல்வந்தர் யார் என்று விசாரித்து கொண்டிருந்தான். செல்வத்தின் மீது பற்றில்லாமல் அதே நேரம் வைராக்கியம் பக்தியோடு வாழும் தேசிகரைக் கண்டு உள்ளூரில் இருந்த சிலர் பொறாமை கொண்டனர். அவர்கள் அந்த இளைஞனை அழைத்து, உனக்கு தானம் செய்யும் தகுதி தேசிகருக்கே உள்ளது, அவரை சென்று பிடித்துக்கொள் என்று சொல்லி அனுப்பினர். தேசிகர் கேட்பவருக்கு இல்லை என்று சொன்னால் அவரை அவமானப்படுத்தியதாக இருக்கும் என்று அவர்களுக்கு ஒரு திட்டம் இருந்தது.
அந்த இளைஞன் தேசிகரை நாடி தன் தேவையை சொன்னான். உடனே அன்னையே மனதில் தியானித்து தேசிகர் நாளை காலை பெருந்தேவி தாயார் சன்னதிக்கு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார். மறுநாள் அந்த இளைஞன் அங்கு வந்தான். தேசிகர் அன்னை பெருந்தேவி மீது பாடியிருந்த ஸ்ரீதுதியை அவனிடம் தந்து இதை பாடியே தாயாரின் சன்னதியை வலம் வா என்று சொன்னார். ஆச்சாரியன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்த அந்த இளைஞன் மானாதீத பிரதிசதி என்று தொடங்கும் ஸ்ரீதுதிய பாடலை தொடங்கினான். 25 பாடல்களை கொண்ட அந்த ஸ்துதியின் பாடிக்கொண்டே அந்த இளைஞன் வலம் வந்தான். ஸ்துதியின் 16வது பாடல்தான் யோகாரம்பம் என்று தொடங்கும் பாடலை பாடத் தொடங்கியதும் அன்னை பொன்மழை பொழியத் தொடங்கினாள். இதைக் கண்டு சிலிர்த்த தேசிகர் அந்த இளைஞனிடம் அன்னையின் அருள் கருணையை மழையாக பொழிகிறது, வேண்டும் மட்டும் சிந்தாமல் சிதறாமல் பிடித்துக்கொள் என்று சொன்னார். அந்த இளைஞனும் தன்மேல் துண்டினை விரித்து வீழ்ந்த பொற்காசுகளை பிடித்து கொண்டான். அதன் பின் தேசிகரையும் அன்னையும் வழிபட்டு தன் வீடு திரும்பினான். இன்றும் அன்னை பெருந்தேவியின் சன்னதியில் ஸ்ரீத்துதி பாடி வேண்டிக்கொள்ள வறுமை விலகிறது என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். அதேபோல் வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் விளக்கேற்றி ஸ்ரீஸ்துதி பாடிய செல்வவளம் சேரும் என்று நம்பிக்கை. திருமணம் தொடர்பான அத்தனை சிக்கல்களும் இங்கு வேண்டிக்கொள்ள தீர்த்து விரைவில் திருமணப் பேர் கிடைக்கும். பெண்களுக்கு ஏற்படும் உடல் உபாதைகள் எல்லாம் இங்கு பெருந்தேவி தாயாரை வேண்டிக்கொள்ள தீரும். பெருந்தேவி தாயாரை வணங்கி சகல நன்மைகளும் பெறலாம். அப்பேற்பட்ட புண்ணிய பூமி. அதுதான் சொல்லுவா, புருஷேஷு விஷ்ணு நகரேஷு காஞ்சி. பூக்களில் ஜாதி, புருஷன் யாருன்னா விஷ்ணு, நகரத்தை சேர்ந்ததுன்னா காஞ்சி. அப்பேற்பட்ட உன்னதமான காஞ்சி பெருந்தேவி தாயார் பெருமையை பார்த்தோம். அதே போல் பெரியவா சொன்னது, பேரை சொல்லக்கூடவா அவனுக்கு வலிக்கும் அப்படின்னு கேட்குறான் ஒரு பகவான் மகாசுவாமி ஒரு பக்தரை பார்த்து. பகவானுக்கு பக்தர்கள் மீது பிரியம், பக்தர்கள் பகவான் மீது பிரியம். இருவருக்குமே பகவான் நமாக்களின் மீது மிக பிரியம். எந்த இடத்தில் எந்த வீட்டில் நாம பலம் சொல்லப்படுகிறதோ, நாம சங்கீர்த்தனம் நடைபெறுகிறதோ, அங்கே பகவான் நாராயணனும் மகாலட்சுமியும் வந்து விடுகின்றனர். சிவன் நாராயணனும் மகாலட்சுமியும் இருக்கும் இடத்தில் மங்களம் பொங்கி வழியும். அதனால்தான் பகவான் நாமாவுக்கு அவ்வளவு பெருமை. அப்படியானால் எனக்கு ராமநாமா இல்லாத வைகுண்டம் வேண்டாம், நான் இங்கேயே ராமநாமத்தை ஜபித்து நான் ராமாயணம் கேட்டுக்கொண்டு ஆனந்தமாக இருந்து விடுகிறேன் என்றான் ஆஞ்சநேயன். ராமனும் அப்படியே அனுகிரகம் செய்தாராம். அதனால் இன்றும் ஆஞ்சநேயர் ராமாயணம் நடக்கும் இடத்தில், ராமநாமம் கேட்கும் இடத்தில் சிரஞ்சீவியாக இருப்பதாக கூறுவர். பகவான் நாமாவை சொல்பவர்கள் பகவானை விட உயர்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர்.
பகவானுக்கு அபசாரம் செய்துவிட்டால் அவர் பொறுத்து கொள்வார், பாகவதர் அபசாரம் செய்துவிட்டால் அவர் பொறுக்க மாட்டார் என்று சொல்லப்பட்டுள்ளது. பக்தர்களுக்கு தன்னிடம் உள்ள பக்தியையும் அன்பையும் கண்டு பகவான் அவர்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் பொறுத்து கொள்வதால் அவனுக்கு சகிஷ்ணு என்று பெயர். விஷயம் தெரிந்தவர்கள் அடிக்கடி நாராயணா கிருஷ்ணா கோவிந்தா என்று முணுமுணுத்துக் கொண்டே இருப்பர். விவரம் தெரியாதவர்கள் பரிகாரம் செய்து கொண்டே போவர். நாமா சொன்னவன் நற்கதி போகிறான், பரிகாரம் செய்தவன் அதோ கதி அடைகிறான். வைகுண்டம் போக ஸ்ரீராமன் புறப்படும் போது ஆஞ்சநேயரை பார்த்து நீயும் வைகுண்டம் வருகிறாய் என்று கேட்டாராம். அதற்கு அங்கே ஸ்ரீமத் நாராயண பிரவசனம் உண்டா, ராமநாமம் சொல்லப்படுமா என்று கேட்டாராம் ஆஞ்சநேயர். அதற்கு ராமன், அங்கே அதெல்லாம் கிடையாது, சதா என்னை தரிசனம் செய்து கொண்டிருக்கலாம், அவ்வளவுதான். ராமாயணம் ராமநாமம் எல்லாம் இந்த பூ உலகத்தில்தான் என்றாராம். பகவானுடைய 1000 நாமங்களில் ஒவ்வொன்றுக்கும் இப்படி பொருள் உண்டு. மனிதன் செய்யும் எவ்வளவோ தவறுகளை அவன் பொறுத்து கொள்கிறான். அளவு மீறி போகும்போதுதான் பொறுமை இழக்கிறான், தண்டிக்கிறான். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணனால் தான் அவனுக்கு சிசுபாலன் கதை, கிருஷ்ணனால் தான் அவனுக்கு வதம் என்று சிசுபாலனின் தாயாருக்கு தெரிந்தது. கிருஷ்ணனிடம் நீ என் மகனை கொன்றுவிடக்கூடாது என்று வேண்டிக் கொண்டாள். அது கிருஷ்ணன், அவன் என்னை 100 முறை திட்டட்டும், அதுவரை நான் பொறுத்துக் கொள்வேன், அதற்கு மேல் போனால் வதம் செய்து விடுவேன் என்றார். அப்படியானால் ஒரு நாளைக்கு 100 என்று வைத்துக்கொள் என்று இவளும் கிருஷ்ணனுக்கு ஒரு அத்தை உறவு வேண்டிக் கொண்டால் பகவானும் சரி என்றான். அன்று முதல் கிருஷ்ணனை 100 தடவை திட்டிவிட்டு பேசாமல் இருந்து விடுவான் சிசுபாலன். பகவானும் பொறுத்து கொள்வார். ராஜசூய யாகத்தின் போது தன்னை மறந்து 100 தடவைக்கு மேல் கிருஷ்ணனை திட்டி விட்டான் சிசுபாலன். சக்கராயுதத்தால் உடனே அவனை வதம் செய்தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஆகவே பகவான் ரொம்பவும் பொறுமையாளுள்ளவர், கருணை உள்ளவர், பக்த ரட்சகர். அவரது கருணையை நாமாவை சொல்லி அவரை உபாசித்து வந்தால் நம் க்ஷேமங்களை கவனித்துக் கொள்வார், நற்கதி அடைய முடியும், கடைசியில் மோட்சத்தையும் அளிக்கிறார். இதை செய்வதில் நமக்கு என்ன சிரமம்? சொல்வது சுலபம். இதை தான் காஞ்சி பெரியவா கேட்டார், அவன் நாமத்தை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்ட்டு. தேவையில்லாத நாமம், தேவையில்லாத பேசுகிறோம், தேவையில்லாத சொல்கிறோம், தேவையில்லாத நேரத்தில். உடல் சுத்தி, உள்ள சுத்தி, சித்த சுத்தி, சரீர சுத்தி, இது மாதிரி இப்போ பல சுத்திகள் ஆகணும்னா ராம நாமம், கோவிந்த நாமம், அம்பாள் நாமம், சிவன் நாமம், நாராயண நாமம், இப்படி தெய்வ நாமங்களை சொல்லிகிட்டே இருந்தால் தான் மனசா வாச்சா காயம் இதனால் செய்யப்பட்ட தவறுகள், செய்த தவறுகள் அனைத்திற்கும் விமோசனம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவனே பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். புரிந்து கொள்வோம், புரிந்து நடந்து கொள்வோம். நாமும் வாழ, நாடும் நலம் பெற, நாட்டிலுள்ள மக்களும் அனைவரும் நலமாக வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். Ramanujar திவ்ய திருவடிகளே சரணம்.